Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மீன் குழம்பு தான். எப்பயுமே ஒரே மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வதக்கிறதுக்கு தான். நூறு கிராம் போல் சின்ன வெங்காயம் தோலெல்லாம் உரித்து அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லானா ஓரளவு கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி போடலாம். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே வந்து வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டே ரெண்டு பழுத்த தக்காளியை எடுத்து அதையும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கிக்க வேண்டியது தான். எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கும் போதே ஒரு கொத்தமல்லி கட்டில் பாதி அளவுக்கு நம்ம வந்து நல்லா அலசி அதில் இருக்க வேரெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் கூட சேர்த்து போட்டு வதக்குங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி கொத்தமல்லி நல்லா வதக்கி வந்து வச்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராகவே இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. அப்படியே நம்மளுக்கு வந்து அது சுருண்டு வந்துடும், அந்த பதம் தான். அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு நம்ம அரைச்சி வந்து மீன் குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு சட்டி வச்சுக்க வேண்டியதுதான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. சட்டியில் செய்யும்போது நல்லா மணமாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண, வதக்கவும் சரி குழம்பு வைக்கவும். கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போட்டுலாம். கடுகு நல்லாவே வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெந்தயமும் சீரகமும் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து போட்டுக்க வேண்டியது தான். ஓரளவுக்கு பொரியட்டும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடும். அதுக்கப்புறமா மிக்சியில் நல்லா அரைச்சி தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். நம்ம அரைச்ச நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அதையுமே அந்த எண்ணெய் கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம நான் கொஞ்ச நேரம் வதக்கினா ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதக்குனாவே நம்மளுக்கு நல்லாவே வதங்கிடும். நம்மளுக்கு இந்த கொத்தமல்லிலாம் போட்டுக்கணும் வதக்கும் போதே சூப்பராக இருக்கும். மசாலா பார்த்திங்கன்னா வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, வெறுமிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூளும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு கல் உப்பும் போட்டு கூட சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கும் போதே அது அப்படியே சட்டிலே ஒட்டாமல் நல்லா மசாலா ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா புளி தண்ணி வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். புளி பார்த்திங்கன்னா நல்லா எலுமிச்சை பழம் அளவுக்கு நல்லா புளி கரைச்சி திக்காக எடுத்துக்க வேண்டியதாக, திப்பிலாம் இல்லாமல் புளி வந்து ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட வேண்டியதான். ஜாரில் இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அந்த மசாலா அரைச்சோம்ல அதையும் கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு அளவுக்கு வந்து குழம்பு வந்து இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லாவே கொதிக்கட்டும். மூணாவது ஸ்டேஜில் தானே வந்து மீன் போடணும். இப்போ வந்து கொதிக்கும் போது நல்லா மூடி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். ரெண்டாவது கொதிக்கும் போது நம்ம வந்து திறந்து வச்சுட்டு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு பொறுமையாக கொதிச்சு எண்ணெய்லாம் பிரியும், அப்போ நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து மீன் குழம்பு கொதிக்குது. மூணாவது ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து மீன் போடலாம். சிம்மில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த மூணாவது ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு வறுத்துட்டு அது வந்து தூள் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ அதை போ மிளகுத்தூள் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மீன் போடலாம். நான் அரை கிலோ போல் வந்து வெள்ளை சுதும்பு தான் எடுத்திருக்கேன்.
இந்த வெள்ளை சுதுமை வந்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இந்த வெள்ளை சுதுமை வந்து ரொம்பவே நம்மளுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால ரொம்ப நேரம்லாம் வந்து கொதிக்க விடக்கூடாது. இந்த சட்டியோட சூட்லேயே பார்த்திங்கன்னா மீன் நல்லாவே நம்மளுக்கு வந்து வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் மீன் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா மீன் வந்து வெந்துடும். நெத்திலி மீன் எவ்வளோ நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த வெள்ளை சுதுமை வந்து நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால வந்து ரொம்ப நேரம் குழம்ப கொதிக்க விடாமல் கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக ஒரு கொதி வரும்போது லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லாவே வந்து அந்த மீனெல்லாம் வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா மீன் எல்லாமே உடஞ்சி தான் வரும். இந்த பக் இந்த பக்குவத்துக்கு நல்லாயிருக்கும். நல்லா திக்காக இந்த அளவுக்கு இருந்தால் போதும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து கொத்தமல்லிலாம் போடலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த கொதியெல்லாம் அடங்கிட்டு இந்த மாதிரி மீன் குழம்புக்கும் கொத்தமல்லி போட வேண்டியதான். நீங்கள் பச்சரிசி சாதம் இல்லைனா சீரக சம்பா அரிசி சாதம் வடித்து அரிசியில் நீங்கள் இந்த குழம்பு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். அப்படியே என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய்.